Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி சுசுகியோடைய 800 மாடல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காருடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகியில் 800 மாடல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2003 மாடல் வண்டிங்க. ஓனர் 2 ஓனர், நான் ஏசி வண்டி தாங்க. எஃப்சி வந்து 2028 வரைக்கும் வந்து எஃப்சி வந்து கரண்ட்டில் வந்துருக்குங்க. பெட்ரோல் தான், பியூர் பெட்ரோலில் இயங்கக்கூடியதான். Seat cover, leather seat cover வந்து போட்டிருக்காங்க. ஃபுல் மேட் வந்து போட்டிருக்காங்க மற்றும் நூடுல்ஸ் மேட்டும் வந்து போட்டிருக்காங்க. டயர் ஆவரேஜ் ஒரு 60% கண்டிஷன் வந்துருக்குங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து காமிச்சிருக்காங்க. 2028 வரைக்கும் வந்து கரண்ட்டில் வந்துருக்குங்க. பெயிண்டிங் வந்து ரீபெயிண்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மாருதி சுசுகி 800 இந்த காருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 88,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 88,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் கோயம்புத்தூரில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியில் 800 மாடல் கார் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.